வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக இந்த சனி திசை நடப்பு காலத்தில் ஒரு அவசியமான பதிவாகவும் இரு பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே, வழக்கம் போல் இந்த பதிவு பலன்கள், வழிபாடு, ஆரோக்கியம், பரிகாரம்னு சொல்லி சுருக்கமாக தெளிவாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல தொழில் வியாபாரம் பற்றி பார்க்கும்போது ஜென்ம சனி நடக்கக்கூடிய இந்த காலம் பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லைன் அட்வைஸ்ன்னு சொல்லி இதை சொல்கிறத விட ஒரு அவேர்னஸ்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தா, அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் யோசிக்காமல் எடுக்கக்கூடாது. அந்த முடிவை வந்து யோசிக்காம, அதுவும் குடும்பத்தில் கலந்து ஆலோசிக்காம யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. முக்கியமாக உங்கள் பேரில் கடன் வாங்கி யாருக்கும் தர வேணாம் அப்படிங்கிறத வந்து ஒரு அவேர்னஸாக நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நேரம் ஏழுலேருந்து எட்டுக்கு மாறக்கூடிய இந்த மாதம் அரசு வகையில் ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். ஏதாவது வண்டி சார்ந்தோ அல்லது வந்து இடம் சார்ந்தோ ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். தொழில் சார்ந்து அரசு வகையில் சில நெருக்கடிகள் வரத்துக்குமே இந்த காலம் வந்து ஒரு நெருக்கடியான ஒரு காலமாக இருக்கலாம். உங்களுக்கு சில பேர்த்துக்கு இது நடந்திருக்கலாம், சில பேர் நீங்கள் கரெக்டாக இருந்திருக்கலாம். ஸோ உங்களுக்கு அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். வரக்கூடிய வருமானம்ங்கிறது குறைவில்லாமல் வரும் அப்படிங்கிறனால பெரிய முதலீடு, புதிய முதலீடு இப்போ வேணாம். ஆயிரம் ரூபா போட்டால் பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம்னு ஆசை வார்த்தை சொல்லுவாங்க. தெரியாத தொழிலில் பல மடங்கு லாப ஆசை காட்டி அது சம்பந்தமான தொழில்கள் வந்து நிறைய இப்போ த தற்போது வந்து ஏராளமாக இருக்குது. ஸோ இருப்பதை வந்து எப்படி சிறப்பாக கொண்டு செல்றது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். எப்படி கொண்டு போனால் அது பெரிய அளவில் வெற்றியை தருமோ அதை நீங்கள் செய்யுங்க. அதை சிறப்பாக செய்யும் போதே பெரிய அளவில் வெற்றி வரும். செவ்வாய் பகவான் எட்டில் இருக்கக்கூடிய இந்த நேரம் ஓகேன்னு சொன்னால் கூட ஒன்பதாம் வீட்டுக்கு மாற்றம் பெறும்போது பலம் இழந்திருப்பார் இந்த மாதம். இதனால் வந்து தொழிலில் போட்டி மட்டும் இல்லாமல் புதிய தொழில் எதிரிகள் வந்து உருவாகிறது அப்படிங்கிறது நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். செவ்வாய் பகவானுடைய நிலை ஒரு காரணமாக அந்த தொழில் போட்டி, தொழில் எதிரிக்கு வந்து காரணமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே உங்கள் திறமையை மட்டும் நம்புங்க, யாரையும் நம்பி ஏமாறாதீங்க, யாரையும் பகைச்சிக்காதீங்க. செய்யறது நம்ம கரெக்டாக பீஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு போங்க. புதன் பகவானுடைய நிலை எட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு மாற்றம் பெறக்கூடிய காலம் நல்ல காலமாக இது இருக்கிறனால யூடியூப் சம்மந்தமான ஒர்க் பார்க்குறவங்க, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டிங் ஒர்க் பார்க்குறவங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுற தொழில் எல்லாமே வந்து லாபம் தரும் அப்படிங்கிறதால கூடுதலான எஃபோர்ட், கூடுதலான லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த வருமானத்தை எடுக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் வியாபாரத்தில் வந்து புதிய நபர்களினுடைய பின்புலம் அறியாமல் ஆலோசனை கேட்டு அதை வந்து நம்ம பிஸ்னஸுக்கு வந்து ட்ரை பண்ண வேணாம். யார் எது சொன்னாலும் வந்து அப்படியே சரி அப்படிங்கிற மாதிரியான அந்த வெள்ளந்தியான மனதை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வைங்க. ஸோ எதையும் வந்து முயற்சி பண்ண வேணாம். அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் அதற்கான ஆலோசனை, குடும்ப ஆலோசனை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எதையும் பண்ணலாம்.
சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கெட்ட பெயர் வருவதற்கும் அவமானம் ஏற்படுவதற்கும் உங்க மேல வீண் பழி உண்டாவதற்கும் மாற்று பாலினத்தவரால் அலுவலகத்தில் ஒரு கெட்ட பேர் உருவாகிறதுக்குமே ஒரு சான்ஸ் இருக்கு. அப்படிங்கிறனால ஸோ எங்கும் எதிலும் கவனம் கவனம் கவனமா இருங்க நண்பர்களே. குடும்ப நிலையை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் ராகு பகவான் உங்களை சோதிக்கிறதுக்குன்னே வந்து ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி இருக்காரு. ஸோ குடும்பத்துல மூன்றாம் நபரினுடைய தலையீடு, சண்டை, பிரச்சனை, அதனால மன அழுத்தம், பொருள் விரயம், இதெல்லாமே உருவாகிறதுக்கு இந்த பன்னெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும். ஸோ அதனால கேர்ஃபுல்லாக இருக்கலாம். திடீர் திருமண வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளால் சந்தோஷம் இருக்கும். மகன் மகள் வழியில் இருந்த குடும்ப பிரச்சனை இந்த மாதத்தில் முடிவுக்கு வரக்கூடிய மாதமாக கூட இந்த மாதம் இருக்கும். சொத்து சேர்க்கை, வீடு கட்டுறது, வாகன யோகம்னு சொல்லி இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. பெண்களுக்கான பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிர பகவான் பலம் இல்லாமல் இருப்பதும் செவ்வாய் பகவான் பலம் இல்லாமல் இருப்பதும் குடும்பத்தில் அலுவலகத்தில் நீங்கள் போகிற பக்கம் வர்ற பக்கம் உங்களுடைய முன் கோபத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நானா இப்படி கோவப்பட்டேன் அப்படின்னு நீங்களே உங்களை பார்த்து கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கோபம் வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடை ஆபரண சேர்க்கையுடன் அது சார்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இது வந்து வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை தரக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உடன் பிறந்த சகோதரிகளால் சகோதரர்களால் உங்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் வர மாதிரி இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒரு சின்ன சண்டை சலுப்பு அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். டூ வீலர் ஓட்டும் போது கவனம் அப்படிங்கிறத விட ஹெல்மெட்டை வந்து மறக்காமல் போட்டுக்குங்க. இது வந்து ஜென்மசனி காலம் அப்படிங்கிறனால ஏதாவது ஒரு வகையில் சிறிய சிராய்ப்பாவது நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அப்படிங்கிறனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அவசரம் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஸோ எல்லாத்துலேயும் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும் கொஞ்சம் வீண் பேச்சை தவிர்க்க வேண்டிய காலமாகவும் உறவினர்களுடன் மனஸ்தாபம் வரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிதிநிலையை பார்க்கும்போது ஆறாம் வீட்டில் சேமிப்பு, நகை, பெரிய விலை உயர்ந்த பொருள்களை வாங்கக்கூடிய யோகத்தை கேது பகவான் உருவாக்கி தராரு. ஒன்பதாம் வீடாகிய அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காலம்னே சொல்ல அந்த காலத்தை இது வந்து புதிய வருமானத்தை, பெரிய அதிர்ஷ்டத்தை, தொழில் வாய்ப்புகளை வியாபாரத்தில் லாபத்தில் கொடுக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பணத்தால் பிரச்சனையை உருவாக்குறதுக்கு தயாராகிறாரு. ஸோ பணம் சார்ந்த கமிட்மெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, கொடுக்கல் வாங்கல கமிட்மெண்ட்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த வாக்கு கொடுக்கும்போது கவனமாக நம்மளால முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் அந்த கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கும்போது இந்த அவமானம், பணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஓரளவு தவிர்க்க முடியும். நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பண தேவையை வந்து அதிகப்படுத்துவார். ஏதாவது ஒரு வகையில் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அது எல்லாத்துக்குமே இருக்கும், அது உங்களுக்கு நிறையாவே இருக்கும். ஆனாலுமே வருமானம் தடையில்லாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு சிறிய அளவேனும் அப்படிங்கிறது ஒரு ஒரு அந்த ஒரு குறைந்த அளவு பணம் சீராக வந்துட்டே இருக்கிறது, இதெல்லாமே இருக்கும். அது குரு பகவானுடைய அருள் நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு பெரிய முதலீடு, புதிய முதலீடு, அதிக பண ஆசை, இது எல்லாமே வந்து கொஞ்சம் தவிர்க்க வேண்டி வரலாம், பார்த்துக்குங்க. வட்டி கடன் வாழ்க்கையை அளிக்கும். ஸோ ஜென்மசனி காலத்தில் சரியான ஆலோசனை, சரியான வழிகாட்டுதல், சரியான திட்டமிடல் இல்லாமல் வட்டிக்கு கடன் வாங்குவதோ, கிடைக்குது கடன் அப்படிங்கிறதுக்காக அதிக வட்டிக்கு கை நீட்டுவதும் பின்னாடி பிரச்சனைகளில் கொண்டு போய் விட்டுரும். அப்படிங்கிறனால ரொம்ப கவனமாக நீங்கள் அதை யோசிச்சு தான் நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணணும். ஏன்னா நல்ல தொழில், நல்ல வழிகாட்டுதல் இருந்தாலுமே இது ஜென்மசனி காலம் அப்படிங்கிறது நாம் எந்த இடத்துலையுமே மறந்துட முடியாது, மறந்துடக்கூடாது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் எட்டாம் வீட்டிற்கு பயிற்சியாகக்கூடிய இந்த காலம் ஞாபகம் மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்னதான் படித்தாலும் வெடிஞ்சு பார்த்தா என்ன படித்தோம் அப்படிங்கிறது எல்லாமே சம்டைம்ஸ் மறந்து போயிடும். அதனால் விடிய விடிய படிக்கிறதை விட்டுட்டு கரெக்டாக நல்லா தூங்கி எந்திரிச்சு நீங்கள் ரிலாக்ஸாக ஒரு தியானம் பண்ணிட்டு நீங்கள் படிக்கிற போது படிச்ச ஓரளவுக்கு ஞாபகத்தில் இருக்கும். நிறைய எழுதி பாருங்க. அதோட தினமும் காலையில் சூரிய பகவானை வணங்கி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த படிப்பில் இருந்த மந்தத்தன்மை, ஆர்வம் குறைவாக இருக்கிறது, படித்தது மறக்கிறது, இது எல்லாமே சரியாகிறதுக்கு சூரிய பகவானுடைய அருள் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்படிங்கிறனால மாணவர்கள் காலை எழுந்ததும் சூரிய பகவான் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறது, படிக்க ஆரம்பிக்கிறது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல காலம் தான். பட் அதை நாம் எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதுல தான் ஒவ்வொரு நாளுமே வந்து டாஸ்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி அப்படின்னாவே இந்த இனம் புரியாத, காரணம் தெரியாத நோய்கள் இதெல்லாமே வந்து சம்டைம்ஸ் ஒரு மனநோயுமா இருக்குமா நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி, மனநோயாக இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு அந்த டவுட் ஏற்படுறது இதெல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் உழைப்பை நம்புங்க, உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் நம்புங்க, உடம்பு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வேலை வேலைன்னு என்றைக்குமே அதுலேயே வந்து பிஸியாக இருக்காமல் உணவு, ஓய்வு, உடற்பயிற்சி, நல்ல உறக்கம், இது எல்லாமே நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது அது எவ்வளோ பெரிய ஆரோக்கியம் இருந்தாலுமே கட்டுக்குள் வரும். அதே நேரத்தில் நாம் செய்யக்கூடிய மருத்துவம் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. நண்பர்களே, இந்த மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாறுறதுக்கு வழிகாட்டுதல் அப்படிங்கிறத தாண்டி வழிபாடு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மறக்காமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் வியாழக்கிழமை உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா குரு பகவான் வழிபாடு நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. பரிகாரம் அப்படிங்கிற போது ஆதரவற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், அதே போல் அவர்களுக்கு தேவையான மருத்துவ பொருள் உதவி செய்வது, இதெல்லாமே நீங்கள் செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில சாதகமில்லாத சூழ்நிலை கூட நமக்கு சாதகமாக மாறுறதுக்கு இறைவன் வந்து அருள் புரிவார், கருணை செய்வார். ஸோ அதனால் இந்த பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் செய்யலாங்க. நண்பர்களே, இது இந்த பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திற்கான ஒரு பொது பலன், கோச்சார பலன் அப்படின்னாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க. குழந்தைகளுக்கு கல்யாணம், அதே நேரத்தில் உங்கள் பிள்ளைகளினுடைய கல்யாணம், உங்கள் பிள்ளைகளினுடைய படிப்பு, திருமணம், அதே நேரத்தில் புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, வீடு கட்டுறது, இது மாதிரி முக்கியமான விழாக்களை தேர்வு செய்யும் போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு நல்ல முடிவை நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாதுங்க. நண்பர்களே, இந்த பதிவு அக்டோபர் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் ஒரு வழிகாட்டுதலான பதிவாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.